கிருஷ்ணகிரியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் ஆணைக்கிணங்க கிருஷ்ணகிரியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடந்தது. கிருஷ்ணகிரி கலெக்டர் அலுவலகம் எதிரில் கிருஷ்ணகிரி மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் 2024ஆம் ஆண்டு நடைபெறும் நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் மீண்டும் வாக்குச்சீட்டு முறையை நடைமுறைப்படுத்த வேண்டும் எனவும், தென் மாவட்ட பெருமழையால் வெள்ள பாதிப்புகளை தீவிர பேரிடராக மத்திய அரசு அறிவித்து ரூபாய் 21,000 கோடி நிவாரணம் உடனே வழங்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடந்தது. இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு கிருஷ்ணகிரி மாவட்ட செயலாளர்கள் மாதேஷ், குபேந்திரன், செல்வம், ஓசூர் மாநகர் ராமச்சந்திரன் ஆகியோர் தலைமை வகித்தனர். இதில் மண்டல செயலாளர் தமிழ் அன்வர், மாநில துணை செயலாளர் ரஜினிகாந்த், முன்னாள் மாவட்ட செயலாளர் கனியமுதன் ஆகியோர் பங்கேற்று கண்டன உரை ஆற்றினார்கள். இந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தின் முடிவில் சட்டமன்ற தொகுதி செயலாளர் தியாகு நன்றி கூறினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில நிர்வாகிகள் பொன்னுசாமி, திராவிடராசா, ஜெயலட்சுமி, ஊத்தங்கரை தொகுதி செயலாளர் சங்கத்தமிழ் சரவணன், நிர்வாகிகள் செம்பட்டி சிவா, ஒன்றிய செயலாளர்கள் கனகமுட்லு மாது, ஆலப்பட்டி ரமேஷ், பாக்யராஜ், சசிகுமார், முத்துக்குமார், தியாகு, ராஜா, இடிப்பள்ளி கிருஷ்ணன், வேங்கை வளவன், ஜெகன், கணபதி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு கோஷங்கள் எழுப்பினர்.
தென் மாவட்டங்களில் சமீபத்தில் ஏற்பட்ட மழை வெள்ள பாதிப்பை
மழை வெள்ளத்தை
தீவிர பேரிடராக,
தீவிர பேரிடராக,
தேசிய பேரிடராக
தேசிய பேரிடராக
அறிவித்திடு, அறிவித்திடு,
அறிவித்திடு, அறிவித்திடு.
மோடி அரசு, மத்திய அரசு,
மோடி அரசு, மத்திய அரசு,
பிஜேபி அரசு, மோடி அரசு,
பிஜேபி அரசு, மோடி அரசு,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே,
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே,
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே,
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே.
அறிவித்திடு, அறிவித்திடு,
அறிவித்திடு, அறிவித்திடு,
அறிவித்திடு, அறிவித்திடு,
அறிவித்திடு, அறிவித்திடு.
தென் மாவட்டங்களில், தென் மாவட்டங்களில்
தென் மாவட்டங்களில், தென் மாவட்டங்களில்
சமீபத்தில் ஏற்பட்ட
சமீபத்தில் ஏற்பட்ட
மழை வெள்ள பாதிப்பை,
மழை வெள்ள பாதிப்பை,
மழை வெள்ள பாதிப்பை
மழை வெள்ள பாதிப்பை
தேசிய பேரிடராக,
தேசிய பேரிடராக.
தீவிர.
மாநில மாவட்ட அணியின் பொறுப்பாளர்களே, ஒன்றிய செயலாளர்களே, நகர செயலாளர்களே, மகளிர் அணி செயலாளர்களே, முகாம் பொறுப்பாளர்களே, பூத் கமிட்டி பொறுப்பாளர்களே மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து மாவட்ட, ஒன்றிய, நகர பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் கிருஷ்ணகிரி சட்டமன்ற தொகுதியின் சார்பாக நன்றி, நன்றி, நன்றி.